புதன் உச்சம் பெறும் நட்சத்திரமான ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான முழுமையான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்துக் ஹஸ்த நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். ஹஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இதன் அடையாளக் குறியீடு கை ஆகும். சமஸ்கிருத பெயரான ஹஸ்தா என்பது கை என்னும் பொருள் கொண்டது. விநாயகரின் ஜென்ம நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஆயுர்வேத மருத்துவராக வழிபடும் தன்வந்திரி பகவான் அவதரித்த நட்சத்திரம் ஹஸ்தம் ஆகும். இதன் நான்கு பாதங்களும் கன்னி ராசியில்தான் வரும். இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் எருமை. இதன் பறவை பருந்து ஆகும். இதன் தேவதை சேகாயத்ரி தேவி மற்றும் சாவித்ரி தேவி ஆவார்கள். இதன் மரம் பாலுள்ள அத்தி மரம் மற்றும் வேலமரம் ஆகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் என்பதால் அழகான முகமும் வசீகரமான உடலமைப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்புடனும் சிறந்த நகைச்சுவை உணர்வுடன் இருப்பார்கள். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பதால் சட்டென கடினமான வார்த்தைகளை உபயோகிப்பார்கள். என்றாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பரோகார சிந்தனை பெற்று இருப்பார்கள். நல்ல அறிவு, விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு, அளவு கடந்த தன்னம்பிக்கை இவர்களின் சிறந்த குணாதிசயங்கள் என்று சொல்லாம். பொறுமையாக இருந்து காரியத்தைச் சாதிப்பவர்கள். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்ற வாசகத்திற்கு ஏற்ப பணிந்து நடந்து பெரிய பதவிகளை பெறுவார்கள். அன்பு, காதல், இரக்கம் போன்ற குணசிறப்புகள் இவர்களுக்கு உண்டு. மனம் லயிக்காத, அதாவது ஏற்றுக்கொள்ளாத காரியத்தைச் செய்ய மாட்டார்கள். வெகுளியான குணமிருக்கும். மிகவும் சிக்கனமாக செயல்படுவார்கள். அதிக சுயநலமும் இருக்கும் என்பதால் இவர்கள் பண விஷயத்தில் மிகவும் கவனமுடன் இருப்பார்கள். இயற்கையை ரசிப்பார்கள். இவர்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் வலுவாகவும் தைரியமாகவும் இருப்பார்கள். மேலும் இயற்கையாகவே புத்திசாலிதனம், பகுத்தறியும் திறமைகள் பெற்று இருப்பார்கள். எந்தவித ஆதாயமும் பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு ஓடோடி உதவும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. அதனால் பல நேரங்களில் மன உளைச்சலுக்கு ஆளாவதும் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூச்சம் நிறைந்தவர்கள். பெரியோர்களை மதிக்கும் குணம் உண்டு. என்றாலும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். எந்தச் சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். மேலும் தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். மேலும் வீண் ஆடம்பரம் இல்லாதவர்கள், அதாவது ஆடம்பரத்தை விரும்பாதவர்கள் இவர்கள் எனலாம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனம் என்ன என்று பார்ப்போமா? ஆமாம், ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் அவர்கள் தங்களின் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது திண்மம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல நேரங்களில் எந்தவித எதிர்விளைவுகளையும் கவனத்தில் கொள்ளாமல் தமது கருத்துக்களை தைரியமாக சொல்லிவிடுவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பகையை சம்பாதிக்க நேரும். இவர்களுக்கு எதிரிகளை பழிவாங்க குணம் இருக்கும். மேலும் தவறு செய்பவர்களை சூழ்ச்சி செய்தும் பழி வாங்குவார்கள். என்றாலும் சில நேரங்களில் மன்னிக்கும் குணமும் இருக்கும். பொதுவாக இவர்கள் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். மேலும் மற்றவர்களின் தவறுகளை கண்டுபிடிக்கும் இயல்பு இயற்கையாக இருக்கும். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதனால் மனதளவில் எளிதில் பாதிக்கப்படுவார்கள். கோபம், மனக்கிளர்ச்சி, பிடிவாதம், பொறுமை இன்மை போன்ற எதிர்மறை பண்புகள் இருக்கும்.
அத்துடன் இவர்கள் எளிதில் சலிப்பு அடைவார்கள். பாதுகாப்பு அற்ற சாகசங்களில் விருப்பம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்களை அல்லது ஆலோசனைகளை கேட்க மாட்டார்கள். எனவே மற்றவர்களின் பார்வைக்கு திமிர்பிடித்தவராகவும் தற்பெருமை கொண்டவராகவும் தெரிவார்கள். சண்டைக்காரர்கள், அதாவது சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார்கள் மற்றும் பகுத்தறிவு. ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில் எவை எவை என்று பார்ப்போம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த காரியங்களை முடித்தே தீர வேண்டும் என்ற கொள்கை உடையவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர்களாகவும் சிறந்த நகைச்சுவையாளர்களாகவும் பல துறைகளில் அனுபவம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். சித்தர் பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாற்றுப் பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறைகளில் சாதனை செய்வார்கள். வெளியூர் பயணங்கள் என்றால் தடையின்றி மேற்கொள்வார்கள். இசை ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கும் இவர்கள் எப்போதும் எந்த வேலையைச் செய்து கொண்டிருந்தாலும் பாட்டு பாடிக்கொண்டோ அல்லது பாடலைக் கேட்டுக்கொண்டோ அந்த வேலையைச் செய்வார்கள். அவ்வப்போது அயல்நாடு சென்று வருவார்கள். எதிரிகளை தோல்வியுற செய்வதில் வல்லவர்கள். எந்த துன்பம் வந்தாலும் தடையின்றி உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். சில நெருக்கடி காலங்களில் பிறரின் மேலேறி சவாரி செய்து முன்னேறவும் தயங்க மாட்டார்கள். கொள்கைகளில் சற்று அழுத்தமானவர்கள் என்பதால் ஆறு மாதத்திற்கொரு முறை பணியாளர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். செய்வது தொழில் அல்லது உத்தியோகவோ இருந்தாலும் அதில் பல சாதனைகளை படைப்பார்கள். பொதுவாக ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் பெரிய நிறுவனங்களை வழிநடத்துவோராகவோ அல்லது வணிகர்களாகவோ இருப்பார்கள் அல்லது மாறுவார்கள். அதற்காக முழுமையாக உழைப்பார்கள். எனவே இவர்களுக்கு வணிகம் அதாவது வர்த்தகம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற சில தொழில்கள் என்று பார்த்தால் தபால் சேவைகள், விரைதூதர் சேவை, கப்பல் போக்குவரத்து, நூல் வியாபாரம், கட்டுமானம், நிறம் மற்றும் மைத்தொழில், அரசியல், சட்டம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இறக்குமதி ஏற்றுமதி போன்ற தொழில்கள் எனலாம். இவர்களுக்கு முப்பது வயதை அடைவதற்கு முன்பு தொழில் வாழ்க்கையில் நிறைய நிச்சயமற்ற தன்மை இருக்கும். ஆனால் முப்பது முதல் நாற்பத்தி இரண்டு வயது வரையிலான காலம் தொழில் முறை மற்றும் தனிப்பட்ட துறைகளில் அவருக்கு மிகவும் அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை பற்றி பார்ப்போம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக தாய் சொல்லை மதிப்பவர்களாக இருப்பார்கள். சிறுவயதில் இவர்கள் கஷ்டப்பட்டாலும் வளர வளர இவர்களுக்கு வாழ்க்கையில் வசதி சேரக்கூடியதாக இருக்கும். காதல் வயப்படக்கூடியவர்கள். வாழ்க்கை துணையின் சொல்லே மந்திரம் என நினைப்பார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் மனைவின் மனம் கோணாமல் நடந்து கொள்வார்கள். எந்த முடிவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை கலந்தாலோசித்தே முடிவெடுப்பார்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வதையே விரும்புவார்கள். இவர்களது வாழ்க்கை துணை சிறந்த பழக்க வழக்கம் கொண்டவர். பெரும்பாலும் இவர்களுக்கு முதல் குழந்தை ஆணாக இருக்கும் சில ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. மேலும் வாழ்க்கை துணையிடம் விட்டுக் கொடுத்து வாழும் இவர்கள் அளவான குடும்பத்தை பெற்றவர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையின்றி தலையிட மாட்டார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தால் இனிப்பாக பேசி பெண்களை கவர்ந்திழுத்து விடுவார்கள். பிற மதத்தினர் கூட மதிக்கும் பண்பு, உற்றார் உறவினர்களுக்கும் உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் உடையவர் என்பதால் பாவ புண்ணியம் பார்த்து உதவுவார்கள்.
உணவுப் பிரியர்கள். மேலும் வாழ்க்கை ஒரு விளையாட்டு என்றும் இந்த உலகை ஒரு விளையாட்டு மைதானமாகவும் கருதுவார்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் நட்பை பற்றி, அதாவது நண்பர்கள் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே அனைவருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். எனவே இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம். மேலும் மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்றும் ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு வட்டம் மிகப்பெரியது. ஆண் பெண் பாகுபாடு இல்லாத அளவுக்கு அதிகமான நண்பர்கள் இருப்பார்கள். நண்பர்களுக்காக செலவு செய்ய தயங்காதவர்கள். கடன் வாங்கியாவது செலவு செய்வார்கள். பொதுவாக ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் நட்புக்கும் உறவுகளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் அளிப்பார்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் எவை எவை என்பதை பற்றி பார்ப்போம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ வந்தால் மிகவும் நல்லது. மேலும் அவர்களால் அதிக நன்மைகளும் உதவிகளும் கிடைக்கும். அத்துடன் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்கள் தொழில், வியாபார விஷயங்களுக்கும் மாறும் சுப காரியங்களுக்கும் ஏற்றது. மேலும் வெற்றி தரக்கூடியதாகவும் அமையும். விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நண்பர்களாக இருந்தால் அதிகப்படியான உதவிகள் கிடைக்கும். இந்த நட்சத்திர நாட்களில் சொத்துக்கள் வாங்க விற்க லாபகரமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதும் நல்லது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வேலைக்கு மனு செய்யலாம். நல்ல வேலை அமையும். கடன் வாங்க அல்லது அடைக்கவும், பணியில் சேரவும், தொழில் ஒப்பந்தங்கள் போடவும், வியாபாரப் பயணங்கள் மேற்கொள்ளவும், நோய் நீங்க மருந்து உட்கொள்ளவும், குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட நற்காரியங்கள் தொடங்கவும் சிறப்பான நாளாக அமையும். இந்த நட்சத்திரங்களின் நண்பர்களால் தக்க சமயத்தில் உதவிகளும் கிடைக்கும். பரணி, போரம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களின் நண்பர்களால் தேவையான உதவிகள் அனைத்தும் தேவையான சமயத்தில் கிடைக்கும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பயணங்களை மேற்கொள்ள, அயல்நாடுகளில் வேலைக்குச் செல்ல மிகவும் சிறந்தது எனலாம். மேலும் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, கன்னி ராசியில் உள்ள உத்திரம், மகர ராசியில் உள்ள உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்தால் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் என குதூகலம் நிறைந்து இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமற்ற நட்சத்திரங்கள் என்று பார்ப்பதால் சுவாதி, அனுஷம், மூலம், அஸ்வினி, பரணி மற்றும் மேஷ ராசி உள்ள கிருத்திகை நட்சத்திரம் ஆகும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்களைச் சேர்ந்தவர்களுடன் கூட்டுறவை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் அவர்களால் துயரங்களைச் சந்திக்க வேண்டியது வரும். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எதுவும் இவர்களுக்கு எதிராக மாறி துன்பத்தையே தரும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் அவர்களால் உதவியும் இருக்காது, உபத்திரவமும் இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் செய்யும் செயல்களால் மற்றவர்களுக்கு மட்டுமே லாபம் தரும்.
அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் நண்பர்களாக அமையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைந்தால் அவர்களால் அவமானத்தைச் சந்திக்க வேண்டியது வரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரட்டாதி, ரேவதி, பூரம், உத்திரட்டாதி, பரணி, கிருத்திகை, மகம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மட்டும் அவிட்டம், அனுஷம், கேட்டை, மூலம் ஆகிய நட்சத்திரங்கள் எனலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் உத்திராடம், மிருகசீரிஷம், அனுஷம், கிருத்திகை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், மூலம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி, புனர்பூசம், பூரட்டாதி, பூரம், கேட்டை, பரணி, ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் எனலாம். பொதுவாக பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக சளி, இருமல் போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாயு பிரச்சினைகள், வயிற்று வலி, குடல் அடைப்பு, குடல் அழற்சி, செரியாமை, இரத்தக் கழிச்சல், வாந்தி மற்றும் பேதி, சுவாச நோய், புழுத்தொல்லை, நரம்பு வலி, மனநலக் கோளாறுகள் போன்ற உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஆளாக நேரிடும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சளி, இருமல் போன்ற சிறு சிறு உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் முப்பது வயதை கடந்த பிறகு மூச்சுத் திணறல் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் மூச்சு பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண் நல்ல ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும் என்றாலும் மன அழுத்தத்தின் காரணமாக இரத்த அழுத்தம், சில சிறிய நோய்களால் பாதிக்கப்படலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கை மற்றும் மணிக்கட்டு சம்பந்தமான காயங்களும் ஏற்படக்கூடும். செரிமான பிரச்சனைகளும் இவர்களுக்கு ஒரு கவலையாக இருக்கலாம். மேலும் அவர்கள் காரமான மற்றும் எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். பொதுவாக ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்கள் வாய்ப்பு கட்டாயம் உண்டு. கவனம் அவசியம். மேலும் இவர்களின் உடல்நிலை பொறுத்த பொதுவாக ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் கவலை மற்றும் பதட்டத்தால் பாதிக்கப்படலாம். இது இவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மேலும் இவர்கள் எளிதில் மதுவைக்கு அடிமையாவார்கள். கவனம் அவசியம். மேலும் தன் உடல்நலத்தில் சிறிதும் அக்கறை காட்ட மாட்டார்கள். ஒரு குழந்தை ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம் வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். ஹஸ்த நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் நான்காம் பாதம் தோஷமற்றது. அதாவது ஒன்று, இரண்டு மற்றும் நான்காம் பாதங்களில் குழந்தை பிறந்தால் தோஷமில்லை. ஹஸ்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் முதல் நான்கு நாழிகைக்குள் ஆண் குழந்தை பிறந்தால் என்றால் தந்தைக்கும், பெண் குழந்தை என்றால் தாய்க்கும் தோஷமுண்டு.
இந்த தோஷம் ஒன்பது மாதங்கள் நீடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தோஷத்தை சீயவர்ணம் என்று அழைப்பார்கள். இந்த தோஷம் நீங்க பொன்தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதித்ய ஹிருதயம் படிக்க வேண்டும். மேலும் தினமும் சூரிய வழிபாடு மேற்கொள்ள எல்லா நன்மைகளும் விளையும். ஹஸ்த நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. நல்ல காரியங்கள் தானா நடக்கும். மேலும் தொழில் சிறக்கும். ஓம் பார்கவாய வித்மகே சசிபுதாய தீமகி தன்னோ ஹஸ்த பிரசோதயாத். மேலும் ஹஸ்த நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் அலரி மரம் மற்றும் இலந்தை மரம் ஆகும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மரங்களை வழிபட்டு வந்தால் நற்பலன்களை பெற முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.